பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன்.
என்ன என்ன இல்ல இல்ல.
சரியா சொல்லு. கேட்டு முடிங்க, இன்னொரு கேள்வி இருக்கு.
இல்ல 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 இல்ல, அது அமைச்சர் சொல்லணும். தப்பா இப்ப நீங்க ஒரு
இல்ல, உட்காருங்க. நீங்க நீங்க ஸ்பீக்கர்ட்ட ஏன் இல்ல, நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் கேளுங்க. இல்ல, அது அமைச்சர் சொல்லணும்.
இல்ல, நானே
ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க. அது அப்புறம் நீங்க பேச முடியாது. கிடையாது.
நீங்க இதெல்லாம் நீங்க பேசுறது, நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன். இல்ல, உங்க பிரச்சனை உங்களுக்கு, நீங்க உட்காருங்க, நான் சொல்றேன். ஏற்கனவே என்னைய நான் இல்ல, நீங்க உங்க மாவட்டத்துல உங்களுக்குள்ள பிரச்சனைகளை பேசல எந்த விதமான ஆட்சேபனும் இல்ல. நான் தான் இத உட்காருங்க சொல்றேன். நான் கவன அஜெண்டாவில தான் எடுத்திருக்கேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் எடுத்திருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்ட்ட நீங்க வந்து எலக்ட்ரிக் இது பண்றதுக்கு 200 கோடி ரூபாயில மதிப்பிட்டீங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் 2 கோடி ரூபாய் கொடுத்து பழையாத்துல கடல்ல போய் சேர்ற அந்த எண்டுல இருந்து தண்ணியை லிப்ட் இரிகேஷன் பண்ணக்காக 400 கோடி ரூபாய்க்கு ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கு. அது எந்த தவறும் இல்லை. கடல்ல கலக்கிற இடத்துல அதை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அது போக 6 அரசாணை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணை உங்களுக்கு தெரியும். மறைந்த காமராஜர் காலத்துல 42 அடியா 48 அடியா உயர்த்தி கட்டினாங்க. அதுல 3 MCFT தண்ணி அதிகமா பிடிக்கும். 52 குளத்துக்கு ராதாபுரம் கால்வாய்க்கு வெறும் முக்கால் MCFT தண்ணி தான் தேவைப்படும். 52 குளமும் இருக்கு. அதுக்கு 150 கனஅடியில தண்ணி திறக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் உத்தரவு வாங்கி தான் திறக்க முடியும். அந்த உத்தரவு தான் போட்டிருக்கே தவிர இந்த அரசு வந்ததுனாலயோ என்னுடைய முயற்சினாலேயோ இந்த உத்தரவு வரல. அந்த உத்தரவுக்கு தண்ணி எவ்வளவு வருமோ வரலையோன்னு நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த குளமும் வரல. அதுவும் ஒரு இது. அந்த விவசாயிகள்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இல்ல, ஜிஓ தான் இருக்கு. 6 ஜிஓ தானே போடும். மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்லிருங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு அது விஷயமா ராஜேஷ்குமார் அவர்களும் தந்திருக்காங்க. நீங்களும் ஒரு கேள்விகள்.
ஆனா நீங்க அமைச்சரான பிறகு, அவர் ஸ்பீக்கர் ஆன பிறகு அந்த ஜிஓடைய நிலைமை என்னன்னா 150 கனஅடி எத்தனை நாளைக்கு? 6 மாசம் தண்ணியே கிடையாது. எங்க இருந்து நாங்க தண்ணியை கொடுக்குது? அவர் தண்ணி வேணும் வேணும் பாரு. அப்ப இப்படி என்ன தெரியும்னா கவர்மெண்ட் மாற சமயம் எந்த கவர்மெண்ட் மாறினாலும் தகராறு வரல. ஆனா நீங்க பெரிய இதுல வந்து தலை குத்துற சொல்லக்கூடிய ஆளு ஆற்றினுடைய நிலையை பற்றி. ஆனால் இப்ப நிலைமை என்னன்னா இந்த கவர்மெண்ட் பாம்பு நம்பர் 2021ல ஒரு ஜிஓ போட்டிருக்கீங்க. எப்படி 150 கனஅடி எங்களுக்கே தண்ணி கிடையாது. அது 150 கனஅடி எத்தனை நாளைக்கு? 4 மாசத்துக்கு நடக்கக்கூடிய காரியமா? அதே போல் தோவாலையிலிருந்து ராதாபுரம் கால்வாய் கிட்டத்தட்ட 28.8 கிலோமீட்டர் தான் இருக்கு. அவரு தண்ணிக்காண்டி எப்பவுமே பேசிட்டு இருப்பாரு. ஆகவே தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்போ தோவாளை சேனல் ரெண்டு இடத்துல உடைஞ்சிருக்கு, அதையும் சரி செய்ய வேண்டும். அதே பட்டணம் கால்வாய், அங்கே இருக்கக்கூடிய கால்வாயிலே ரெண்டு தான் பெரிய கால்வாய். தோவாளை கால்வாயினுடைய சுச்சுவேஷன் 48.8 கிலோமீட்டர், பட்டணம் கால்வாயினுடைய சுச்சுவேஷன் 43.3 கிலோமீட்டர். மற்ற கால்வாயெல்லாம் ஒரு கால்வாய் ஒன்லி டேங்கிலேருந்து வரக்கூடிய தண்ணீரை கொண்டு போகிறது, அது இடதுகரை சேனல்கள் தண்ணியை கொண்டு போகுது. ஆகவே எங்களுக்கு இந்த ஆண்டு மெயின்டெனன்ஸ் பண்ண ஒரு 20 கோடியாவது கொடுங்க சொல்லி தண்ணீர் எப்படியும் மழை போன மாதம் ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம் விடுங்க. 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது.
இல்ல பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன், சரியா சொல்லு.
என்ன இல்ல இல்ல நீங்க இல்ல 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 அது அமைச்சர் சொல்லணும், தப்பா நீங்க ஒரு ப்ரொசீடிங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க.
கேட்டு முடிங்க. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு இல்ல உட்காருங்க. நீங்க ஸ்பீக்கர்ட்ட ஏன் இல்ல நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
நீங்க இல்ல இல்ல, அது அமைச்சர் சொல்லணும்.
நீங்க முடிங்க. இல்ல நானே
ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க. அது அப்பெல்லாம் நீங்க பேச முடியாது.
அதாவது
எல்லா விவரம் தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு சிறந்த வழக்கறிஞர். இது மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானம் வருகிற பொழுது அது சம்பந்தப்பட்டவர்களை நீங்கள் கேட்கலாம், அது கேள்வியாக கூட கேட்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து அதை வந்து சம்மந்தப்படாமல் எல்லாத்தையும் போய் ஊர் உலகெல்லாம் போய் வரதெல்லாம் முதல்ல தவறு. முதல்ல புரிஞ்சுங்க, கேளுங்க. இல்லை இல்லை சொல்கிறேன்,
இல்ல உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
இருக்கலாம் இருக்கலாம், ஆனால் இல்லை இல்லை தப்பு அது.
ஒரு அமைச்சர் பதில் சொல்லி முடிச்ச உடனே உங்களுக்கு வாய்ப்பு தரங்கல்ல.
அப்படிலாம் அப்படி.
இல்ல உங்களுக்கு வாய்ப்பு.